SRI KADAIESWARA DAIRY FARM நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து பார்த்துக்கிட்டா ஒரு ஓவர் சைஸான தலையீத்து கிடேரி Hf கிடேரி பார்க்குறோமுங்க. கிடேரி ரொம்ப ஓவர் சைஸான கிடேரிங்க. நல்லா பெருவெட்டு, நம்ம நின்று அந்த சைடு எட்டி தான் பார்க்கணுங்க. அந்த மாதிரி ஹைட்டு வெயிட்டு ஓவர் சைஸான கிடேரி. கிடேரி ஈன்றுக்குங்க ஒரு ஒரு வாரம் பத்து நாள் பிடிக்கும். இன்னும் மடிச்சட்டில் ஃபுல்லாக வருமுங்க. கிடேரி வந்து பல் ஆறு பல் தானுங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குது. நல்ல Hf கிடேரி, அருமையான நல்ல பேக் வெயிட் உள்ள கிடேரிங்க. கிடேரி கறவையில் இருபது லிட்டருக்கு மேலே தான் கறக்கும். தலையீத்துக்கு தலையீத்துங்க இருபது லிட்டரு கம்மிங்க, இருபது லிட்டருக்கு மேலே தான் கறக்கும். நல்ல ப்ரீடான மாடுங்க, அருமையான மாடு. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குது. மடியாம் நல்லா ஓர்ஸ்லான கிடேரிங்க. Heavy size மாடுங்க. நல்ல வெயிட் ஷார்ட்டான பெருங்கூட்டான மாடு. பெருங்கூட்டுனா ரொம்ப பெரிய மாடுங்க இது. வீடியோலையும் கூட சிறுசாக தெரியல, மாடு ரொம்ப பெரிய மாடுங்க இது. அருமையான நீட்டு போக்கான பெருங்கூட்டான மாடுங்க. தண்ணி தவிர அருமையாக குடிச்சுக்குங்க. பாருங்கள், நல்லா நீட்டு போக்கான பெருங்கூட்டான மாடு. மாடு வாழை இருக்க எல்லாம் அருமையாக இருக்குதுங்க. புத்தி குணம் அருமையாக இருக்குங்க. இன்னும் தோல் சுருக்கெல்லாம் பாருங்கள், மடி ஃபுல்லாக ஃபுல்லாக வருங்க. இந்த மாடு பிடிச்சிருந்தா நம்ம நம்பர் கீழே கொடுத்துருப்பேன், அதுக்கு கால் பண்ணுங்கள். இடம் சொல்கிறேன், அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனல் இது நான் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மேலும் இது போன்ற மாடுகள் நம்ம வீடியோவில் பார்க்குறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.